நூலை பெற்றுக்கொண்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் ஒருவரான டி கே ரங்கராஜன் அவர்கள் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தகத்தை எழுதுவதற்கான அந்த முழு இதுவும் உள்ள ஒரு டாக்டர் தான் ரெக்ஸ். அவரும் இதில் இன்னொரு ரோல் ப்ளே பண்ணிக்கிட்டே இருக்கிறது கஜேந்திர பாபு. இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த வேக்சின் யூனிட்ஸை பற்றியான ஒரு அக்கறை நீண்ட நாளாக இருக்குது. ஏன்னா டாக்டர் பேசினதுக்கு மேலே அதுக்குள்ளே நான் போக விரும்பலை, அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் நம்ம எல்லாருமே போகணும். இது வந்த அன்னைக்கு பார்லிமெண்ட் நடக்குது, நான் பார்லிமெண்ட்டில் இருக்கிறேன். ஹர்ஷவர்தன் ஒரு பேப்பரை கொடுக்குறாரு, இந்த மாதிரி ஒரு இது வந்திருக்கு. அதில் வந்து அந்த பேப்பர் பேரில் அவர் ஒன்றும் பெருசாக பேசலை. அவர் முன்மொழிஞ்சிட்டு இந்த மாதிரி இருக்குது, நம்ம வந்து உடனடியாக கவனம் செலுத்த வேண்டியிருக்கு. கவர்மெண்ட்டு நீங்கள் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த ப்ரொசீடிங்ஸில் இருக்கும். அது அதில் நான் பேசுகிறேன், ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு மேலே கிடையாது. இது குழந்தைங்களை பள்ளிக்கூடத்தை பாதிக்காமல் பார்த்துங்க. அன்றைக்கி இருந்த நமக்கு இருந்த மூளை அவ்வளோதான் வச்சுக்கோங்க. ஆனால் இதில் இந்த வேக்சினை பற்றி ரொம்ப கவலைப்பட்டவங்க என்பது ரொம்ப கம்மியானவங்க. எங்களை வந்து தூண்டி விட்டதில் வந்து டாக்டர் ரெக்ஸுக்கும் கஜேந்திர பாபுக்கும் ஒரு பெரிய ரோல் உண்டு. மத்திய அரசு டாக்டர் நம்ம அன்பு அன்புமணி அன்புமணி ராமதாஸ் வந்து யூபிஏ பீரியடில் ஹெல்த்தில் இருந்தபோது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுடைய சிபாரிசின் அடிப்படையில், அந்த மாதிரி ஒரு சிபாரிசு வாங்குறது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை, சிபாரிசின் அடிப்படையில் ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு யூனிட் இருக்குது இந்தியாவில். அதில் ஹிமாச்சலில் இருக்கிறது, கிண்டியில் இருக்கிறது, அப்புறம் நீலகிரி குன்னூரில் இருக்குது. இது மூணும் அரசு கண்ட்ரோலில் இருக்கிற. இதை மூணையுமே அவங்க வந்து தனியார் மயமாக்குறது, மூடுறது, அப்புறம் தனியார் மயமாக்குறது என்ற ரெண்டு கட்டத்தில் செயல்படுறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. ஸ்டாண்டிங் கமிட்டி ஆன் ஹெல்த் அதை அப்ரூவ் பண்ணிடுச்சு. Standing committee on health approve பண்ணிடுச்சு. ஸோ பில் மூவ் ஆகும், பில் சர்க்குலேட் ஆயிடுச்சு. இவங்க எங்களை போட்டு தொந்தரவு பண்ணுறாங்க. ஒரு பத்து பேரை வச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த என்ன ஒரு எம்பிங்கிற முறையில் இதில் செயல்பட வைக்கிறதுக்கான பெரும் முயற்சி பண்ணுறாங்க. எனக்கு ஒன்றும் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் அதை உண்மையை ஒத்துக்கணும். இந்த நேரத்துலையாவது இவர் பெரிய தொந்தரவு பண்ணுறவர், ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்புறம் நாங்கள் உட்காந்து அதை ஸ்டடி பண்ணுறோம். நான் கே ராமசுப்ரமணியம் நயினார் ஸ்டடி பண்ணால் இங்கே இருக்கக்கூடிய கிண்டி ஐஐடி அப்ரூவ் பண்ணி, அதே மாதிரி பிரிட்டிஷ் மெடிக்கல் இது நம்ம குன்னூரை அப்ரூவ் பண்ணியிருக்கு, அதே மாதிரி நம்முடைய ஹிமாச்சல். இதெல்லாம் எடுத்து ஒரு மூணு பக்கம் நோட் ரெடி பண்ணி நான் பிரைம் மினிஸ்டருக்கு அனுப்புகிறேன். அந்த மூணு பக்கம் நோட்டையும் டெல்லியில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ எப்போ ஒரு மந்திரிக்கோ பிரதமருக்கோ லெட்டர் அடித்தா உடனே அக்னாலஜ்மெண்ட் வந்துடும். அது அது ரொம்ப ப்ராம்ப்டாக நடக்கிற விஷயம். அது இது வந்த பிறகு நான் பார்லிமெண்ட் நடக்கிற பொழுது பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு ஷீட் அனுப்பிச்சேன். நான் இத்தனாம் தேதி உங்களுக்கு அனுப்பிச்சேன், அதோடு பேசணும். அடுத்த நாள் மத்தியானம் பன்னெண்டு ஐம்பத்தி நாலு அல்லது ஐம்பத்தஞ்சு டைம் எனக்கு கொடுத்தாங்க பிரைம் மினிஸ்டர் பார்க்கறதுக்கு. அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷமா நாலு நிமிஷம்னு நினைக்கிறேன். அஃப்கோர்ஸ் பிரைம் மினிஸ்டர் நீங்கள் ஹவுஸில் நிறைய நேரம் பேச முடியும். அந்த ரூமுக்கு போய் பேசுறதுன்னா ஒரு நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிற இடத்துல உங்களுக்கு அவ்வளோ நேரம் தான் கிடைக்கும். நான் போய் அவர்கிட்ட இந்த மூணு பக்க லெட்டரையும் கொடுத்துட்டு, எனக்கு நாலு நிமிஷம் தான் ஒதுக்கியிருக்காங்க, பட் நான் நிறைய விளக்க வேண்டியிருக்கேன்னு, you take your own டைம்னாரு மன்மோகன். என்னுடைய அபிப்பிராயத்தில் மன்மோகனோட நிறைய பேசியிருக்கிறேன், மோடியோடையும் பேசியிருக்கிறேன். பட் மன்மோகன் வந்து எதையும் கவனமாக கேட்டு செயல்படுத்துறதுல ரொம்ப அற்புதமான நபர். அந்த லெட்டரை நான் விளக்கினேன். ஒரு எழுபது சதவீத மக்களுக்கு ரேஷன் கார்டு இல்லைன்னா என் கடிதத்தில் எழுதியிருக்கிறது, ஜனங்களுக்கு கோபம் வரும், ஆர்ப்பாட்டம் வரும். ஆனால் எழுபது சதவீத மக்களில் பெரும்பகுதியான மக்களுக்கு குழந்தைக்கு தடுப்பூசி போடணும்னு தெரியாது. இதை வந்து இந்த மூணு யூனிட்டும் செய்யுது. ஒரு வெள்ளைக்கார கலெக்டருடைய பொண்ணு வந்து நாய் கடிச்சதுனால தான் அந்த நாய் கடிக்கிற யூனிட்டே அங்கே வருது. இது மூணு நான் விசிட் பண்ணேன். அப்போ ரொம்ப கவலையோட நான் பேச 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 கேட்டார். இந்த லெட்டர் அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தார் அவர். நம்ம இப்போ தெரிஞ்சுக்க வேண்டியது, என்னுடைய அபிப்பிராயத்தில் மன்மோகன் சிங்கோ பிரணாப் முகர்ஜியோ சிதம்பரமோ நம்ம மாதிரி முழுசா படித்து நான் பார்க்கல. பேப்பர் அப்படியே பார்க்குறாங்க, அப்படியே கடகடன்னு பக்கத்தை தள்ளிக்கிட்டு போகிறாங்களே தவிர இடையில தேவைன்னு ஒரு பேராவை கோட் போட்டுக்கிறாங்க. அப்படி ஒரு படிக்கிற எஃபிஷியன்சி இருக்கிற நபர்கள் அல்லது தலைவர்கள்.
அப்போ உடனே சொன்னார், இப்போதான் now only that Anbumani Ramadoss is moving the bill in Lok Sabha அப்படின்னாரு. Then I have got all respect for your minister. I have no, he is from my state. But this is a people's problem, nation problem. I understand that. அதுக்கு பிறகு இவர் என்ன பண்ணாரு, என்னுடைய கடிதத்திலிருந்து பத்து கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணி பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் மீண்டும் வந்து ஸ்டாண்டிங் கமிட்டி ஆன் ஹெல்த் காமிச்சார். Bill negotiate, bill bill discuss பண்ணப்படலை. ஒரு ஸ்டாண்டிங் கமிட்டி அப்ரூவ் பண்ணதை மீண்டும் ஓப்பன் பண்ணி என்னுடைய லெட்டர்லேருந்து பத்து கேள்விகளை எழுப்பி அதன் மீது டிஸ்கஸ் பண்ண வச்சு இன்னைக்கு இந்த மூணு யூனிட்டும் உயிரோடு இருக்குன்னு சொன்னா அதனுடைய ஆரம்ப கர்த்தா டாக்டர் ரெக்ஸும் கஜேந்திர பாபு தான். ஏன்னா அவங்க என்னை தூண்டி விடலைன்னா நான் இவ்வளவு தூரம் போயிருக்க முடியாது. இதுக்குள்ள போய் ஒரு பார்லிமெண்ட் மெம்பர் என்ன கெட்டிக்காரனா இருந்தாலும் தனியாக வேலை செய்ய முடியாது. எனக்கு பன்னெண்டு வருஷத்துல ஆடிட்டர்ஸ் இருந்தாங்க, லாயர்ஸ் இருந்தாங்க, டாக்டர் சீனிவாசன் யூனிவர்சிட்டி இதுவாக இருந்தார், நம்ம இப்போ திட்ட கமிஷன்ல இருக்கு. அவங்கெல்லாம் செஞ்ச உதவி தான் என்னால் கொஞ்சம் ஃபங்க்ஷன் பண்ண முடிஞ்சுச்சு. நீங்கள் வெறும் ஒரு எம்பி ஒன்றும் பண்ணிட முடியாது. ஏன்னா அவங்க கொடுக்குற அவ்வளோ பேப்பரு அவ்வளோ சப்ஜெக்ட் படித்து கொண்டு போகிறதுன்னு சொன்னால் அதுக்கான எக்ஸ்பர்ட்ஸுடைய உதவி இல்லாமல் நீங்கள் செய்ய முடியாது. நான் மூணு நாலு ஆடிட்டர்ஸ் வச்சிருந்தேன், இல்லாட்டி ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால அது தூண்டி விட்டது இந்திய நாட்டினுடைய இந்த இதை காப்பாற்றியதுல. இது சரித்திரத்திலையும் வராது, சடம் வராது. ஆனால் டாக்டர் ரெக்ஸுக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு என்பதை அப்படிப்பட்டவர் தான் இதையும் எழுதியிருக்கிறார். இது எழுதணும்னு தொடர்றதுக்கு ஒரு கோபம் வரணும் இல்லை, ஒரு இது வரணும் இல்லை. இதன் மீது கொடுத்திருக்கக்கூடிய விளக்கங்கள் டாக்டர் ஏழன் கொடுத்திருக்கிற விளக்கங்களுக்கு மேல போக வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்ப நல்லா பேசிட்டார். இவ்வளவு பெரிய அவசரமான எலை தேர்தல் நேரத்தில் டாக்டர் ஏழன் இவ்வளவு தூரம் செயல்பட்டது என்பது அவரை பாராட்ட வேண்டிய விஷயம் என்று நான் நினைக்கிறேன். Doctor Ezhilan did very well. என்னுடைய பாயிண்ட் என்ன சேர்க்கணும்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி புக்குகளில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல ஸ்பானிஷ் ஃப்ளூ வந்திருக்கு. அந்த ஸ்பானிஷ் ஃப்ளூவுக்கும் இந்த ஃப்ளூவுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இருக்கா என்ன? அது ஒரு ஒரு எஜுகேட் பண்ணக்கூடிய முறையில் வருவது நல்லது. அதையும் ஒரு இருபத்தஞ்சி மில்லியன்லேருந்து ஐம்பது மில்லியன் மட்டும் செத்ததாக தகவல் இருக்கு.
இதே மாதிரி இப்போ வந்திருக்கக்கூடிய மழை வெள்ளம், இதே மாதிரி மழை வெள்ளம் ஒரு நூத்தி இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி திருநெல்வேலியிலையும் இதுலையும் வந்திருக்குன்னு ரெக்கார்ட் சொல்லுது. இந்த ரெக்கார்டுகளை நம்ம வந்து கொஞ்சம் ஞாபகப்படுத்துவது என்பது வாசகர்களுக்கு மிகவும் முக்கியமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஸ்பானிஷ் ஃப்ளூ வந்த மாதிரி இதை வந்து சைனீஸ் ஃப்ளூவாக மாற்றணும்னு RSS வரையும் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. டாக்டர் ஏலன் வந்து எப்படி ஒரு உலக முஸ்லீம் மாநாடுக்கு நடந்த உடனே அந்த முஸ்லீம்கள் பேரில் எப்படி பழி போட்டாங்க, எப்படி சீனா பேரில் பழி போட வேண்டும் என்று ஆசைப்பட்டாங்க, சீனா எப்படி மறைச்சது என்பதை அமெரிக்கா உள்பட எப்படி விவகாரம் பண்ணாங்க, இன்டர்நேஷ்னலாகவும் ஒரு கான்ஸ்பிரசி இருந்தது, அதில் நேஷ்னலாகவும் RSS அதை பயன்படுத்த பார்த்தது. பொதுவாகவே கம்யூனிஸ்டுகள் தாக்கப்படுற பொழுது அதிகமாக மற்றவங்க கவலைப்பட மாட்டாங்க. நான் ஒரு அறுபது வருஷமா இந்த இயக்கத்தில் இருக்கிறதுனால, பட் அதை பற்றி யாருமே பேசலை. அது எப்படி பொலிட்டிக்கலைஸ் பண்றது? டாக்டர் சொன்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒன்றும் பண்ணலை, இது பண்ணலைங்கிறது மட்டுமல்ல, அது எப்படி அரசியல் மயமாக்குறது என்பது சர்வதேச ரீதியாகவும் நடந்தது, தேசிய ரீதியாகவும் நடந்தது. ஆகவே இப்படிப்பட்ட விவகாரங்கள் வருகிற பொழுது மக்களை எப்படி எச்சரிக்கைப்படுத்துவது, வந்த பிறகு எச்சரிக்கைப்படுத்துவதில்லை, இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதும் மக்களுக்கு தெரியணும். அது எந்த ப்ரொக்ரெசிவான ஆர்கனைசேஷனாக கூட இருக்கலாம். இது சைனால நடந்தது, நாளைக்கு தமிழ்நாட்டில் ஒன்று நடக்குதுன்னு சொன்னா அது எப்படி அவன் பொலிட்டிக்கலைஸ் பண்ணுவான் RSS? அப்ப இந்த மாதிரி மக்களுடைய பிரச்சனை வருகிற பொழுது அதற்கு தீர்வு காண்பதற்கு நேரத்தை செலவு செய்வதற்கு பதிலாக அதை அரசியலாக்குவதற்காக நேரம் செலவு பண்ணக்கூடிய ஒரு ஃபேசிஸ்டிக் டைப் ஆஃப் ஆர்கனைசேஷன் இன்னைக்கு இந்தியாவில் செயல்பட்டு, அதுதான் முக்கியம். அது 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 ஒரு ஃபேசிஸ்டிக் டைப் ஆஃப் ஆர்கனைசேஷன். இதெல்லாம் செஞ்சதுல RSSக்கு ஒரு பெரிய ரோல் இருக்கு. என்னுடைய அனுபவத்தில் டெல்லியில வந்து மாதத்துக்கு ஒரு முறை ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர்கள், பலதரப்பட்ட தலைவர்கள், எல்லா விதமான டிபார்ட்மெண்ட்டுக்கான ஆள் வச்சிருக்காங்க அவங்க. நம்ம எந்த காரணத்தை கொண்டு அவங்களை குறைச்சி மதிப்பிட முடியாது. அவங்க வந்து அந்த குறிப்பிட்ட மினிஸ்டரோட காலையில் எட்டரைலேருந்து பத்தரை மட்டும் பிரேக்ஃபாஸ்ட் நேரத்தில் மீட் பண்ணுறாங்க. அந்த மினிஸ்ட்ரி எப்படி செயல்படுது, இன்னும் எப்படி செயல்படணும், எது எது வரணும். இதுதான் முதல் முறையாக ஒரு மினிஸ்ட்ரிக்கு வெளியிலிருந்து இப்படியெல்லாம் ஆலோசனை சொல்வது என்பதற்கான ஏற்பாடு கூட இதற்கு.
Modi is not alone, இந்த கேபினெட் is not alone. உங்க பட்ஜெட் எப்படி இருக்கணும்னு அவன் டிசைட் பண்றான். ஸோ இது இன்னும் கொஞ்சம் இளைஞர்கள்ட்ட போகணும். எனக்கே இந்த எலெக்ஷன்ல பிலோ தேர்ட்டி எப்படி ஆக்ட் பண்ண போறாங்க, எப்படி பிஹேவ் பண்ண போறாங்க இந்தியா முழுக்க, இப்படிப்பட்ட புதிய சவால்களை சந்திக்க வேண்டிய ஜனநாயக இயக்கம் இருக்கிறது. ஜனநாயக மதச்சார்பற்ற இயக்கம் என்பது இதுவரை வரலாற்றில் சந்திக்காத அளவுக்கு ஒரு பெரிய சவாலை சந்திக்குது. ஆகவே இந்த கூட்டமும் சரி, இந்த புத்தகமும் சரி, டாக்டர் எழிலனுடைய இங்கே வந்து இவ்வளவு நேரம் செலவு பண்ணதும் சரி, மிக பெரும் அளவுக்கு உதவியாக இருக்கும் என்று சொல்லி என்னை இதை பெறுவதற்காக டாக்டர் தேர்ந்தெடுத்ததற்கு மிக மிக நன்றி கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். ஒரே ஒரே ஒரு விஷயம், டாக்டர் எழிலன் இருக்கிறதுனால இப்போ அவர் பேச சொன்னார், செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய அந்த வேக்சின் பற்றி ஹெச்பிஹெச்எல்
ஹெச்பிஎல். ஹெச்பிஎல்.
அதுக்கு நான் ஹர்ஷவர்தனை கூட்டியாந்தேன். ஹர்ஷவர்தன் ஸ்பாட் விசிட் பண்ணார், சென்ட்ரல் மினிஸ்டர். நம்ம ஹெல்த் செக்ரட்டரி ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர் வந்தார். எல்லாரும் வந்து கம்ப்ளீட்டாக டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் உள்பட அதை செக் பண்ணி பார்த்து அது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பெண்டிங்கில் இருக்குது. என்னுடைய ரிக்வஸ்ட்டு, தமிழ்நாடு கவர்மெண்ட்டே கூட அதை எடுத்துக்கிட்டால் தப்பு கிடையாது. ஏன்னா அது ஒரு நானூறு நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் கட்டிய கட்டடம். அது உள்ளே இருக்கக்கூடிய அத்தனை எக்யூப்மெண்ட்ஸும் ஸ்பாயில் ஆயிருக்கு. நீங்கள் எடுத்தாலும் ஒரு நூறு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் அதை எடுத்து செஞ்சாச்சுன்னா எல்லா விதமான வேக்சினும் ஒரு உருவாக்க முடியும். இது சம்பந்தமாக டிஆர் பாலுக்கிட்ட பேசியிருக்கிறேன், நான் கனிமொழி கிட்ட பேசியிருக்கிறேன். அது இப்போ டாக்டர் ஏழுன்னு இருக்கிறதுனால அதை கொஞ்சம் கூடுதலாக சிஎம்மோட பேசி அதை எடுக்க முடிஞ்சதுன்னா தமிழ்நாட்டுக்கும் இல்லை இந்தியாவுக்கே ரொம்ப நல்லது.